இந்திய அணி சமீபத்தில்தான் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பாக விளையாடியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் விளையாடி வருகிறது. இந்திய சீனியர் வீரர்களும் ஜூனியர் வீரர்களும் சேர்ந்து இதுவரை இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விளையாடி வந்தனர். இந்த நிலையில் முக்கியமான சீனியர் வீரர்கள் மட்டுமே இப்போது இந்த இங்கிலாந்து தொடரில் விளையாடி வருகின்றனர். மற்ற ஓரளவுக்கு அனுபவம் வாய்ந்த வீரர்களான சஞ்சு சாம்சன், ருதுராஜ் கெய்க்வாட், இஷான் கிஷன், ரிங்கு சிங் உள்ளிட்ட வீரர்கள் கொண்ட அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு அதற்கான பயிற்சி போட்டிகளில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற போட்டி ஒன்றில் இந்திய அணி மிரட்டலான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. ஆமாங்க, இந்த ஆசிய கோப்பை தொடரில், அதாவது வரும் செப்டம்பர் மாதம் தொடங்க இருக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி முதல் முதலாக ஐக்கிய அரபு அணியைத்தான் எதிர்கொள்கிறது. அதன் பிறகு பாகிஸ்தான் அணி, அதற்கு பிறகு ஓமன் அணி என முதல் சுற்றில் இத்தகைய அணிகளோடு தான் இந்திய அணி விளையாடப் போகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையில் இந்திய அணி தற்போது பயிற்சி போட்டிகளில் களமிறங்கிவிட்டது. அதுவும் இந்த முறை இந்த ஆசிய கோப்பை தொடர் என்பது ஐம்பது ஓவர் போட்டிகளாக நடக்கப் போவதில்லை. வழக்கமாக ஐம்பது ஓவர் போட்டிகளாகத்தான் நடக்கும். ஆனால் இந்த முறை இருபது ஓவர் போட்டிகளாகத்தான் நடக்கப் போகிறது. அதற்கு காரணம், அடுத்த வருடம் தொடங்க இருக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பையை முன்னிட்டு இந்த ஆசிய கோப்பை தொடரை டி டுவெண்டி போட்டிகளாக நடத்த ஐசிசி முடிவு செய்துள்ளது. அதன் காரணமாகவே ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாத இளம் இந்திய அணிதான் இந்த தொடரில் களமிறங்க உள்ளது. குறிப்பாக சுப்மன் கில், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன், சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன், வைபவ் சூரியவன்சி போன்ற இளம் வீரர்கள் இந்த தொடரில் களமிறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் அத்தகைய வீரர்கள் இப்போது இந்த ஆசிய கோப்பைக்கான பயிற்சி போட்டிகளில் விளையாடி வருகின்றனர். அதுவும் ஒரு பக்கம் இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்திய சீனியர் அணி விளையாடி வருகிறார்கள் என்றால், மற்றொரு பக்கம் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி ஆட்டத்தில் இந்திய சீனியர் அணிக்கு அடுத்தபடியாக இருக்கும் முக்கியமான வீரர்கள் விளையாடி வருகின்றனர். இப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டி ஒன்றில் ஆப்கானிஸ்தான் அணியும் இந்திய அணியும் மோதியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து ஓப்பனிங் இறங்கிய சாய் சுதர்சனும் சஞ்சு சாம்சனும் சூப்பரான தொடக்கத்தை கொடுத்தனர். இதில் சாய் சுதர்சன் முப்பத்தி ஒன்பது ரன்களும் சஞ்சு சாம்சன் முப்பத்தி எட்டு ரன்களும் எடுத்திருந்தனர். அதன் பிறகு களமிறங்கிய திலக் வர்மா, வாஷிங்டன் சுந்தர், தீபக் கூடா உள்ளிட்டோர் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடி இந்த மூவருமே முப்பது ரன்களை கடந்துவிட்டனர். ஆனால் இதில் எவருமே அரை சதம் கூட எடுக்கவில்லை. இதற்கு பிறகு வந்த அபிஷேக் சர்மா மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் உள்ளிட்ட இவர்கள்தான் இறுதிக்கட்டத்தில் பேட்டிங் செய்ய களமிறங்கி சூப்பராக விளையாடியிருந்தனர். அதாவது இது ஒரு பயிற்சி போட்டி என்பதாலும் ஓப்பனிங் இறங்குவதற்கு நிறைய வீரர்கள் இந்த போட்டியில் இருப்பதாலும் இந்த போட்டியில் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அபிஷேக் சர்மாவும் ஆறாவது ஏழாவது இடத்தில்தான் களமிறக்கப்பட்டனர். அப்படியாக களமிறக்கப்பட்ட இவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அதிரடியில் விளாசியிருந்தனர். அதிலும் அபிஷேக் சர்மா எப்போதும் போல அதிரடியில் பின்னி பெடலெடுத்திருந்தார். வெறும் பத்தொன்பது பந்தில் ஐம்பத்தி மூன்று ரன்களை விளாசி மிரட்டியிருந்தார். அதே போல நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சூப்பராக பேட்டிங் செய்து இருபத்தி எட்டு பந்துகளில் அரை சதம் எடுத்து இந்திய அணி மிகப்பெரிய இலக்கை எட்டுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தார். அதிலும் இந்திய அணிக்குள் நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போதுதான் ருதுராஜ் கெய்க்வாட் களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அதை சூப்பராக பயன்படுத்தி கொண்டு இந்த போட்டியில் சிறப்பான கம்பேக்கை கொடுத்திருக்கிறார். இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதிலும் இந்த போட்டியில் இதைவிட ஆச்சரியம் என்னவென்றால் ரஷித் கான் வீசிய நான்கு ஓவர்களில் மொத்தமாக எழுபத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தது இந்திய அணி. பொதுவாக ரஷித் கான் ஓவரில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் அவ்வளவு எளிதாக ரன்களை எடுத்துவிட முடியாது. அதிலும் டி டுவெண்ட்டியில் ரஷித் கானுக்கு எதிராக எந்த ஒரு அணியாலும் அவ்வளவு எளிதாக ரன்களை எடுக்க முடியாது. அப்படி இருந்தும் கூட நட்சத்திர பவுலரான ரஷித் கானின் ஓவரிலேயே இந்த மேட்சில் கிட்டத்தட்ட எண்பது ரன்களை குவித்திருக்கிறது இந்திய அணி. அந்தளவுக்கு இந்திய அணியின் இளம் வீரர்கள் பலரும் இந்த போட்டியில் மிரட்டலாக பேட்டிங் செய்திருந்தனர். பின்னர் இந்த இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணியும் ஆரம்பத்தில் சூப்பராகத்தான் விளையாடியது. அதிலும் குறிப்பாக செதிக்குல்லா, உமர்சாய், குர்பாஸ், இப்ராஹிம், ராஷித் கான் உள்ளிட்ட அனைவரும் சூப்பராக பேட்டிங் செய்திருந்தனர். இதில் குர்பாஸ் மட்டும் அதிரடியாக விளையாடி அதிகபட்சமாக எழுபது ரன்களை குவித்திருந்தார். ஆனாலும் பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷ்தீப் சிங் உள்ளிட்டவர்களின் சிறப்பான பந்து வீச்சால் ஆப்கானிஸ்தான் அணியை நூற்றி எண்பத்தி இரண்டு ரன்களில் சுருட்டியது இந்திய அணி. அதாவது மொத்தமாக இந்த போட்டியில் தொண்ணூற்றி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. அதுவும் ஆப்கானிஸ்தான் அணி இருபது ஓவர்களையும் மொத்தமாக பேட்டிங் செய்யவில்லை. சரியாக பத்தொன்பதாவது ஓவர் முடியும் முன்பே பத்து விக்கெட்டுகளையும் இழந்துவிட்டது. ஆகவே அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் பேட்டிங் அளவுக்கு திறமையாகவே இருந்தது. ஆக மொத்தம் இந்திய இளம் படையை வைத்து பார்க்கும்போது பந்துவீச்சிலும் பேட்டிங்கிலும் என இரண்டிலும் சூப்பராக செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் கூட சாய் சுதர்சன், சூரியவன்சி போன்றோர் சிறப்பாக செயல்பட்டனர். இப்போது அவர்களை தொடர்ந்து இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான போட்டியில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ருதுராஜ் கெய்க்வாட் போன்ற இளம் தலைமுறையினரும் சிறப்பாக பேட்டிங் செய்திருக்கின்றனர்.
ஆகவே இனிமேல் இந்திய அணி சீனியர் வீரர்களை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை கடந்த சில போட்டிகளாக தொடர்ச்சியாக நிரூபித்து வருகிறது இந்திய அணியின் இளம் படை. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு போட்டியில் இருநூத்தி எழுபத்தொன்பது ரன்கள் வரை இந்திய அணி எடுத்துள்ளதால் இது மற்ற ஆசிய கோப்பை அணிகளுக்கு பயத்தை கொடுத்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தான் அணிக்கு. பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் புது செருப்பை நாய் கொதறி வச்ச கதையாட்டம் பாகிஸ்தான் அணி இப்போது மொத்தமாக சிதறி கிடக்கிறது. பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் நன்றாக விளையாடும் வீரர்கள் கூட திடீர் திடீரென மாற்றப்படுவார்கள். இதனாலேயே பாகிஸ்தான் அணி ஒரு நிலையான ஆட்டத்தை கடந்த பதினைந்து வருடங்களாக வெளிப்படுத்த தவறி வருகிறது. அதிலும் பாபர் அசாம், ஃபக்கர் சமாம், முகமது ரிஸ்வான் போன்ற வீரர்கள் கூட அண்மை காலமாக பாகிஸ்தான் அணியில் அடிக்கடி கழட்டிவிடப்பட்டும் மீண்டும் அணியில் இணைக்கப்பட்டும் மீண்டும் கழட்டிவிடப்பட்டும் என இப்படியாக இழுத்தடிக்கப்பட்டு வருகின்றனர். ஆகவே பாகிஸ்தான் அணி ஏற்கனவே தங்களுக்குள்ளேயே உயிருக்கு போராடி வருகிறது. இப்படி இருக்கும்போது இந்திய அணி இந்த அடி அடித்ததை பார்த்துவிட்டு ஆசிய கோப்பையை நினைக்கும் போது பாகிஸ்தான் அணிக்கு கண்டிப்பாக கதிகலங்கியிருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு இன்னிங்ஸை பார்த்துவிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர் சாக்லேன் முஸ்தாக்கும் கூட இப்போது இருக்கும் இந்திய அணியை அவ்வளவு சீக்கிரம் பாகிஸ்தான் அணியால் வீழ்த்திவிட முடியாது என்றும், குறிப்பாக பாகிஸ்தான் அணியே பாகிஸ்தான் அணியை வீழ்த்திவிடும் என்றும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கும் அணிகள் என்றால் பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் உள்ளிட்ட அணிகளை சவாலாக இருக்கக்கூடிய அணிகளாக சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஆசிய கோப்பை தொடர் என்று வந்துவிட்டால் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் போன்ற அணிகளும் ஜாம்பவான் அணிகள் போல விளையாடிவிடும். அதுவும் இந்த முறை ஆசிய கோப்பை தொடர் டி டுவெண்டி போட்டிகளாக நடத்தப்படுகிறது. இதனால் இந்திய அணிக்கு இந்த தொடர் என்பது கூடுதல் சவாலாகத்தான் இருக்கப் போகிறது. அதிலும் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் போன்ற அணிகள் அடிக்கடி டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இலங்கை, பாகிஸ்தான் போன்ற அணிகள் ஒரு வருடத்திற்கு இருபது போட்டிகளில் விளையாடுகிறது என்றால் அதில் பதினெட்டு போட்டிகள் டி டுவெண்டி போட்டிகளாகத்தான் இருக்கும். ஆகவே முழுக்க முழுக்க டி டுவெண்டி போட்டிகளில் மட்டும்தான் பாகிஸ்தான் அணியும் இலங்கை அணியும் விளையாடி வருகிறது. அதிலும் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஒரு வருடத்திற்கு இருபது போட்டிகளையுமே டி டுவெண்டி போட்டிகளாக மட்டுமே தான் விளையாடி வருகிறது. ஆனால் இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் ஒரு வருடத்தில் இருபது போட்டிகளில் விளையாடுகிறது என்று உத்தேசமாக வைத்து கொண்டால் கூட அந்த இருபது போட்டிகளில் எட்டு டெஸ்ட் போட்டிகளிலும் எட்டு ஒருநாள் போட்டிகளிலும் வெறும் நான்கு டி டுவெண்டி போட்டிகளிலும் தான் விளையாடி வருகிறது. ஆகவே டி டுவெண்டி போட்டிகளில் அனுபவம் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே குறைவு. ஆனாலும் கூட இந்திய அணியின் ஒட்டுமொத்த அனுபவம் என்பது இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு கை கொடுத்துவிடும். அதற்கு ஒரு உதாரணம்தான் நடந்து முடிந்த இந்த ஒரு பயிற்சி போட்டி.